மட்டும் தெரியும்படி அமைக்கப்படும் சிற்பம் புடைச்சிற்பம் எனப்படும். ஓர் உருவத்தின் முன்புறமும் பின்புறமும் முழு வடிவமாக வடித்தல் தனிச்சிற்பம் எனப்படும். தமிழ்நாட்டுச் சிற்பக்கலை கோயில்களை அடி அடிப்படையாகக் கொண்டு வள வளர்த்தெடுக்கப்பட்டது. தொடக்க கால சிற்பங்கள் மரத்தினாலும் சுதையினாலும் செய்யப்பட்டவை. இப்பொழுது அத்தகைய சிற்பங்களை காணலாம். எடுத்துக்காட்டாக சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலிலுள்ள கடவுள் உருவங்கள் மரத்தால் செய்யப்பட்டவையாக உள்ளன. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், காஞ்சி பாண்டவத்துவ பெருமாள் முதலிய உருவங்கள் சுதையினால் செய்யப்பட்டவை. கல்லினால் சிற்பம் அமைக்கும் முறை பல்லவர் காலத்திலும், உலோகத்தினால் சிற்பம் அமைக்கும் முறை பிற்கால சோழர் காலத்திலும் பின்பற்றப்பட்டன. பிரதிமைகள். தனிப்பட்ட ஒருவனின் உருவ அமைப்பை உள் உள்ளது உள்ளவாறு அமைப்பது பிரதிமைகள் எனப்படும். பிரதிமை உருவங்களில் பழமையானது பல்லவ அரசர் உருவங்கள் ஆகும். உலோகங்களினால் பிரதிமைகள் அமைக்கும் வழக்கம் சோழர் காலத்தில்.